திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு சனி பகவானுடைய பயிற்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு சனி பகவான் சனிக்கிழமை உத்தரட்டாதி நட்சத்திர நாட்களில் மீனராசிக்கு பயிற்சியாகிறார் அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சியாகி வருகிறார் ராகுவோட சேரப்போகிறார் சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார் ஒரு சிலருக்கு திருக்கணிதம் நல்லா பேசுது ஒரு சிலருக்கு வாக்கியம் அருமையாக பேசுது இது திருக்கணித முறைப்படி மாறக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி இப்போது சனி பகவான் ஆறு ராசியை பிடிக்கிறார் எந்தெந்த ஆறு ராசி பிடிக்கிறார்னு பாருங்கள் மேஷம் சிம்மம் கன்னி தனுசு கும்பம் மீனத்தை பிடிக்கிறார் விடக்கூடிய ராசிகள் ரிஷபம் மிதுனம் கடகம் துலாம் விருச்சகம் மகரம் இந்த ஆறு ராசியை விடுவிக்க போகிறார் இது எல்லாத்துக்குமே பொருந்தும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு மட்டும் பொருந்தாது உங்கள் ஜாதகத்தில் ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சுக்கோங்க எடுத்து வச்சுட்டு இந்த நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு கட்டங்களில் எந்த கிரகம் இருக்குதுன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க அது இந்த பிறவியில் உங்களுக்கு என்ன கொடுக்க வந்திருக்கிறதோ என்ன கொடுக்க வேண்டாம் அப்படின்னு இந்த பிறவியில் இருக்கோ அது எல்லாமே சனி பகவானுக்குள்ளே லாக் ஆக போகிறார் அப்போது ஒரு கல் இருக்குன்னா அந்த கல்லை உளியை வச்சு உடச்சி அதற்கப்புறம் தான் சிற்ப சிலையாக்கி நம்ம வழிபடுறோம் அதே போல தான் இந்த ஆறு ராசிக்குள் இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை அந்த அழுக்கை சனி பகவான் வெளியேற்றி நமக்கு நல்லது கொடுக்க போகிறார் சனி பகவான் கெடுத்து கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிற உண்மை உண்டு கெடுத்து மறுபடி கொடுப்பார் எல்லாத்தையுமே நல்லது கெட்டது எல்லாமே அந்த மாதிரி தான் கொண்டு போவார் அப்போ அவர் கொடுக்கக்கூடியது நம்மளுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கும் சொத்துக்களாக இருந்தாலும் சரி சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி எந்த விஷயமாக இருந்தாலும் உயிர் உள்ளது உயிர் அற்றது எதை கொடுத்தாலும் கெடுத்து கொடுப்பார் அது நிரந்தரமாக இருக்கும் சனி கொடுக்க யார் தடுப்பார் அதே போல் சனி கெடுக்க யார் கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த வசனம் கண்டிப்பாக பொருந்தும் அப்படிங்கிறத நான் நம்புறேன் இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் அந்த கட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கிரகங்களையே நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை வச்சு அனலைஸ் பண்ணும் பொழுது தெளிவாக புரியும் அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க மகர ராசிக்குண்டான சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியை விட்டு விலைக்கு விட்டார் ஏழனை வருட காலங்கள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் பட்ட துன்பங்கள் பட்ட அவமானங்கள் இழப்புகள் இதெல்லாம் யாருமே ஈடு கொடுக்க முடியாது அதை இழந்ததை எல்லாம் மீண்டும் கண்டிப்பாக சனி பகவான் திருப்பி கொடுப்பார் தைரியமாக இருங்க உங்களை விட்டதுக்கப்புறம் உடனே எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது ஓரளவுக்கு உங்களுடைய மருந்துக்கு அதாவது உங்கள் காயத்துக்கு ஒரு மருந்தாக செயல்படுத்துவார் இப்போ இந்த ஏழரசனி நடக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா அம்மா அப்பா நல்ல பிரச்சனை கணவர்னால பிரச்சனை மனைவினால பிரச்சனை குழந்தைகளுக்குனால பிரச்சனை கூட பிறந்தவங்களோட பிரச்சனை மாமனார் மாமியார்னால பிரச்சனை தொழில் செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனைகள் வேலை இல்லை இடமாற்றமாயிட்டேன் தொழிலில் பிரச்சனை நிறைய அவமானங்கள் வருமானங்கள் இல்லை தலை குனிவு எங்கே போனாலும் ஒரு கெட்ட பெயர் நான் ஏழரை சனி வர்றதுக்கு முன்னாடி நான் எப்படி தலை நிமிர்ந்து இருந்தேனோ இளைய சனி வந்து இந்த காலகட்டங்களில் தலை குனிந்து கூணி குறுகி நிற்கிறேன் அப்படின்னு சொல்ல வச்சுருப்பார் அது வந்து அவருடைய தப்பு கிடையாது நம்ம நம்மளுடைய கர்மாவை கழிச்சுட்ருப்பார் முற்பிறவில செய்த வினை இந்த இளைய சனியில் தான் கழியும் இல்லையா அப்போ அதெல்லாமே கழிஞ்சு நம்ம கர்மா கழிஞ்சதுக்கப்புறம் மீண்டும் தலை நிமரச் செய்வார் அதனால் தைரியமாக இருக்கலாம் உங்களுடைய நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதற்குண்டான ஒரு பிரதிபலன் இந்த ஏழரை செடியில் உங்களுக்கு கொடுத்துருப்பார் அப்போ அதெல்லாமே அப்புறம் எப்படி கழியும் வலியினாலேயும் வேதனையினாலையும் அவமானத்தினாலையும் தானே கழியும் நம்ம சம்பாரிச்சதெல்லாம் நினச்சிருக்காது சம்பாரிச்சதெல்லாம் விரயமாயிருக்கும் வேறு தொடர்புகள் மூலமாக அவமானங்கள் வந்திருக்கும் அது எப்படி வந்துச்சு ஏன் வந்துச்சுன்னு தெரியல எப்படி போச்சுன்னு தெரியல ஆனால் அதனால் எனக்கு ஒரு குடும்பத்தில் பிரச்சனை குடும்பத்தை விட்டு வாழ்ந்துட்டுருக்குறேன் இது எல்லாமே நிறைய நடந்துருக்கும் வாழ்க்கையில் தைரியமாக இருங்க இப்போ உங்களை விட்டு விலகிட்டார் இப்போ சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு போயிட்டாரு மூன்றாம் இடத்துக்கு சனி பகவான் போனால் முயற்சிகள் கை கூடும் காரிய ஜெயங்கள் உண்டு தடைபட்ட காரியங்கள் நடக்கும் அதே போல் உங்கள் கூட பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அடுத்தது வரக்கூடிய இந்த சனி அப்புறம் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும் நான் சொல்ல முடியாது ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை அடுத்த இந்த ஆறு கட்டத்தில் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தை பாருங்க எந்தெந்த கட்டத்தில் கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிற உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்துக்கோங்க இப்போ அங்கே சனி பகவானே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு கட்டங்களில் சனி பகவான் இருந்தால் ஒரு ஆண் வாரிசு பிறப்பதற்கு வாய்ப்புகள் தொழில் மாற்றங்கள் இடமாற்றங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் பண வரவு ஓரளவுக்கு தடைப்பட்டாலும் கூட பொருளாதாரம் கொஞ்சம் தடைப்படும் இருப்பினும் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார் பேச்சால் நிறைய பிரச்சனைகள் பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம் ஜாமீன் கையெழுத்து யாருக்கு போட வேண்டாம் ஏன்னா நிறைய அனுபவப்பட்டுருப்பீங்க நல்ல தெளிவாக இருந்திருப்பீங்க யாருக்கு அந்த மாதிரி பண்ண மாட்டீங்க இருப்பினும் நான் சொல்ல வேண்டிய கடமைக்காக நான் சொல்கிறேன் அடுத்தது குரு இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆறு ராசிக்கட்டங்கள் எங்கே இருந்தாலும் சரி இப்போ கூட பிறந்தவர்களால் பிரச்சனை அல்லது அவருக்கு ஏதாவது தடை தாமதங்கள் ஆகிறது உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கிறது விரை செலவுகள் ஆன்மீக செலவுகள் இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும் பயணங்கள்னால நிறைய விரயங்கள் ஆகிறது கணவன் மனைவிகளை கொஞ்சம் அந்யூனியங்கள் குறைவது கால் இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியில் எல்லாமே பிரச்சனைகள் வர்றது கால் வலி வர்றது நரம்பு இழுத்து பிடிச்சிக்கிறது இதெல்லாமே உண்டு அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாமனார்னால பிரச்சனைகள் வர்றது மாமனாருக்கு ஏதாவது கண்டங்கள் ஏற்படுறது அவருக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் செய்கிறது இந்த அமைப்பு எல்லாமே உண்டு அடுத்தது பிறகு உங்களுக்கு செவ்வாய் இந்த செவ்வாய் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கே இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு வீடு மனை சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுப்பார் லாபங்கள் கொஞ்சம் குறைச்சி கொடுக்குறது எதிர்பார்த்த லாபங்கள் இல்லாமல் இருக்கிறது தன்மனையை விட்டு பிறன்மனையை தேடி இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுப்பது பெரிய ஆசைகள் வேண்டாம் பெருசாக ஆசைப்பட்டீங்கன்னா அந்த நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் இருங்க தாய்னால பிரச்சனைகள் வர்றது இதெல்லாமே உண்டு அடுத்தது பாருங்க உங்களுக்கு சுக்கர பகவான் இந்த சுக்கரன் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கே இருந்தாலும் சரி குழந்தைகளால் கொஞ்சம் அவமானங்களோ அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகளோ இது எல்லாமே கொடுப்பார் அடுத்தது பாருங்க உங்களுக்கு அதுவே உங்களுக்கு குடும்ப அதனால உங்களுக்கு கொஞ்சம் குடும்ப ஒற்றுமைகள் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் தெய்வ வழிபாடுகள் செய்வதற்குண்டான தடை தாமதங்கள் தொழிலில் பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் தொழில நஷ்டங்கள் தொழில் அப்படியே மந்தமாக போயிட்டுருக்கிறது பெரிய அளவுக்கு லாபங்கள் இல்லாமல் இருக்கிறது அதே போல் இந்த பெ இந்த காலகட்டங்களில் உங்கள் குடும்பத்தில் ரொம்ப நெருங்கினவர்கள் யாராவது இருந்தாலும் அவங்களுக்கு கர்மாவை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கர்மாவில் கலந்து கொண்டு கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார் அடுத்தது புதன் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி அப்போ கடன் நோய் வழக்கு ஏதாவது கொடுப்பது வேலையில் ஒரு பிரச்சனைகள் கொடுப்பது வேலையில் நிம்மதி இல்லை வேலை ஆட்கள்னால பிரச்சனை போட்டி தேர்வுகள் எழுதி எழுதி நல்ல மார்க் வராமல் இருக்கிறது அந்த வந்த மார்க்குக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கிறது சித்தினால பிரச்சனை சித்தி உறவுகள் மூலமாக பிரச்சனை அந்த சித்திக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் போகிறது அடிவையில் சார்ந்த பிரச்சனைகள் உபாதைகள் இதெல்லாமே வரும் அப்போ குருனால ஏதாவது உங்களுக்கு ஒரு தொந்தரவுகள் வர்றது அப்போது உங்களுக்கு ஒன்பதாம் இடங்கிறது தந்தை பூர்வீக சொத்துங்கிறதுனால அதன் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர்றது தந்தை மூலமாக ஏதாவது ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது உயர்கல்வி படிச்சுருந்திங்கன்னா எதிர்பார்த்த மார்க் இல்லை அப்படின்னு சொல்கிற அமைப்பு எல்லாமே உண்டு இரண்டாம் திருமண அமைப்பும் ஒன்பதாம் இடம் தான் அப்போ அது சார்ந்து ட்ரை இருக்கீங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் தலை தாமதத்தை கொடுக்கு கண்டிப்பாக கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த சனி பகவான் கொடுப்பார் அடுத்தது சூரியன் இந்த சூரியன் சொல்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி அந்த ஆறு ராசி கட்டத்தில் எங்கே இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அவமானத்தையோ பண இழப்புகளையோ திடீர் விரயங்களையோ திடீர் கண்டங்களையோ கூட ஏற்படுத்தி கொடுப்பார் ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்குள்ளேயே இருப்பார் இல்லைங்களா அதனால திடீர் பொண்ணு பார்க்கறது மாப்பிள்ளை பார்க்கறது எதிர்பார்த்த வரன் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே கண்டிப்பாக நடந்தாலும் கூட சூரியனை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் செய்யக்கூடிய சுப நிகழ்ச்சியில் கூட ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது நிம்மதி இல்லாமல் பண்ணுறது இது எல்லாமே கொடுப்பார் உயிர் சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே உண்டு ஸோ இதுலேயும் கொஞ்சம் கவனமாக ஆயிருங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆசன வாயு வை வயிறு பகுதி இதெல்லாம் சொல்கிறதுனால அதுலேயாமே கொஞ்சம் பிரச்சனைகள் நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகளும் உண்டு கொஞ்சம் கவனமாக இருங்க இப்போ ஓவராலாக பார்க்குறப்போ இந்த கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்கோ அது சார்ந்து விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அடுத்தது பாருங்கள் விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் விளைச்சல் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் ஒரு ஒரு ஓரளவுக்கு எதிர்பார்த்த வருமானம் உண்டு அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணுங்க எடுத்துன்னு போக வேண்டாம் கொஞ்சம் பெயரும் வந்து ஓரளவுக்கு கிடைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அல்லது இப்போ செஞ்ச விஷயத்துக்கு ஒரு நன்மைகள் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சினிமா துறை கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கொஞ்சமாக தான் மூவ் ஆகும் யாராக இருந்தாலும் அடுத்த படிதான் எடுத்து வைக்க முடியுமே தவிர எடுத்துடவே ஃபுல்லாக போய் பண்ண முடியாது அப்போ அடுத்த வாய்ப்புகள் அடுத்த ப பதவிகள் அடுத்த ஒரு நல்ல வருமானம் இப்படிங்கிறத ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும் மாணவர்கள் இன்னும் கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்தி படிங்க ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடியவர்கள் விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக கொண்டு போங்க ஏன்னா சனிராகி சேர்க்கைங்கிறது மூணாம் இடத்துல இருக்கிறதுனால மூணாம் இடகு விஜய் விரிவானங்கிறதுனால கொஞ்சம் தைரியத்தை அதிகப்படுத்தி கொடுத்தாலும் அதேத தைரியம் வேண்டாம் இருப்பினும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துறது சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும் இதெல்லாமே உங்கள் ஜாதகத்தில் நான் அறுபதுலேருந்து எழுபது சதவீதத்துக்கு மேலே பலிகிதமாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு நன்றி ஒரு நல்ல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பம் நரசிம்ம திரு கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்